வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, வந்தே பாரத் ரயில்களுக்கான தேவை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் தமிழகத்தில் ஓடக்கூடிய எல்லா வந்தே பாரத் ரயில்களும் ரொம்பவும் கூட்டமாகத்தான் இருக்கிறது, ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சிறப்பு ரயில் ஒன்று இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நாகர்கோவிலுக்கும் சென்னைக்கும் இடையே சிறப்பு ரயில் வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் நாகர்கோவில் வரைக்கும் தூரம் அதிகம், அதனால் இயக்கப்பட முடியாது அப்படின்னு சொன்ன அதே ரயில்வே நிர்வாகம் தான் இப்போது சிறப்பு ரயிலை வெற்றிகரமாக இயக்கி கொண்டிருக்கிறது. நாகர்கோவில் திருநெல்வேலி மக்களுக்கு இருக்கக்கூடிய கூடுதல் கோரிக்கையாக இருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த சிறப்பு ரயிலாக இயக்கக்கூடிய வந்தே பாரத் ரயிலை தினசரி ரயிலாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான். வந்தே பாரத் ரயிலை பொறுத்தளவு பராமரிப்பு பணிகள் காரணமாக ஒரு நாள் நிறுத்தப்படும். அது செவ்வாய், புதன், வியாழன் இந்த மாதிரி அவர்களுக்கு தோதுவான ஒரு நாளை நிறுத்துவார்கள். அந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் மட்டும் இந்த ரயிலுக்கு ரெஸ்ட் விட்டுட்டு பாக்கி 6 நாளுமே இந்த ரயிலானது இயக்கப்படும் பட்சத்தில் நாகர்கோவிலுக்கு புதிய தினசரி ரயில் பகல் நேரத்தில் கிடைக்கும். சென்னையிலிருந்து காலையில் 5, 5:30க்கெல்லாம் எடுத்துட்டு மத்தியானத்துக்குள்ளே நாகர்கோவில் போயிட முடியும். அதே மாதிரி நாகர்கோவிலிருந்து மத்தியானம் கிளம்பி நைட்டுக்கு சென்னைக்கு வந்துட முடியும். மறுநாள் வேலைக்கும் செல்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகரித்து கொண்டிருக்கிறது. அவ்வப்போது இந்த சிறப்பு ரயிலை நீட்டித்து கொண்டு இருப்பதற்கு பதிலாக நிரந்தரமாகவே இந்த சிறப்பு ரயிலை தினமும் இயக்க வேண்டும் அப்படிங்கிறதா மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. இதை நாமும் வலியுறுத்துவோம். இந்த வீடியோவில் நம்ம கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த வீடியோ நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். கூடிய விரைவில் நாகர்கோவில் சென்னை வந்தே பாரத் ரயில் தினசரி ரயிலாக இயங்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நாமும் காத்திருப்போம். அடுத்தொரு வீடியோவில் மேலும் ஒரு பயனுள்ள தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நீங்கள் காத்திருங்கள். உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது தொடர்ந்து நமக்கு வேண்டும். அந்த ஆதரவு இருந்தால்தான் நம்மால் எதையும் நம்முடைய தகவல்களை எல்லாம் மக்களுக்கு சென்று சேர்க்க முடியும். எனவே ரயில்வே நிர்வாகம் மனது வைத்தால் தென் மாவட்டங்களுக்கு கூடுதலாக ஒரு வந்தே பாரத் ரயில் நிரந்தர ரயிலாக இயக்கப்படுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக தெரிகிறது. அதற்கான வரவேற்பும் அதிகரித்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.